வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty fourth September post market போட்டு பார்த்துடலாம். Nifty Sensex இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹை, அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோன் வந்து கிராஸ் பண்ணியிருக்குது Nifty. Sensex eighty five thousand வந்து பிரேக் பண்ணியிருக்குது. பட் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருந்துச்சு, ஓகேங்களா. பட் இது வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே வந்து இன்னமும் வந்து ஹைலி வாலட்டைல் இருக்கும். இன்னைக்கு வந்து ஃபின் Nifty ஒரு டைம் வந்து சடனாக நூற்றம்பது பாயிண்ட் ஏறிட்டு நூற்றம்பது பாயிண்ட் டவுன் ஆச்சு, அதாவது மணி ரெண்டு ஐம்பதுக்கு. அது மாதிரி நாளைக்கு பேங்க் Nifty நடக்கும், தேர்ஸ்டே வந்து Nifty லையும் நடக்கும், ஹைலி வாலட்டைல் இருக்கும். இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் போட்டு வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், OpenInterest, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, இது எல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டும் கிடையாது. யூஎஸ் Market வந்து ஹைல தான் க்ளோஸாக இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஒரு ரேலி கிடையாது, ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டிஸ் நோட்டில் க்ளோஸாக இருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸில். அதாவது டவ் வந்து point one five percent, Nasdaq index point one five percent, S and P five hundred point three percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei point five percent ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் சைனா Market ஹேங்சங் இண்டெக்ஸும் ஷாங்காய் இண்டெக்ஸும் மோர் தென் ஃபோர் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா அங்கே வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. You know இந்த சைனா Market வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம்ல இருக்குது. அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டும் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து Market பாட்டத்துக்கு வரும்போது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அங்கேருந்து Market ஒரு பவுன்ஸ் ஆகுது. அகைன் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பேக்கேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் Shanghai index, Hang Seng index each four percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்டி Nifty லைக் மார்னிங் வந்து ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு, ஸ்லைட்லி நெகட்டிவ் வந்துச்சு. Twenty five thousand nine hundred to twenty six thousand இதுக்குள்ளேயே தான் வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ண கிடையாது. அது எப்படி பிரேக் ஆச்சுங்கிறத நான் சொல்கிறேன். Twenty five thousand nine hundred sixty nine hundred செவன்ட்டியில் trade ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது நைன் நைன்ட்டி கூட வந்துச்சு. ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ண முடியல. ஒரு ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக் வந்து ஒரு பம்ப் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஹை பிரேக் ஆகும். பட் அங்கே போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. கரெக்டாக ரெண்டு ஐம்பதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க் எடுத்துக்கிட்டாங்க. ஐசிஐசிஐ பேங்க் சடனாக ஃபிஃப்டீன் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆச்சு வித்தின் டூ டு த்ரீ மினிட்ஸில். ஃபிஃப்டீன் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது Nifty வந்து twenty six thousand twelve around வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆகிட்டு அதுக்கு அடுத்த வித்தின் ஒன் மினிட்ல வந்து ஆஸ் யூஸ்வல் என்ன ரேட்டுக்கு இருந்துச்சு அதே ரேட்டுக்கு இருந்துச்சு. அதாவது twenty five thousand nine hundred sixty செவன்ட்டிக்கு வந்துருச்சு. ஃபின் Nifty தான் வந்து இன்னைக்கு வந்து மேஜர் இம்பேக்ட் ஆச்சு கரெக்டாக டூ ஃபிஃப்டி டைமுக்கு. Like twenty five thousand one hundred put option two hundred ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா ஸ்பாட் வந்து fin Nifty twenty four thousand nine ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது மணி மூணு மணிக்கு just few minutes before two hundred ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது சடனாக ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வருது. ஏன்னா இங்கே வந்து ஃபின் Nifty வந்து one hundred fifty points increase ஆகுது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி வருது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு சடனாக வந்துட்டு அங்கேருந்து அதே என்ன ஸ்பீடில் ஆயிடுச்சோ அதே ஸ்பீடில் இறங்கி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு வந்துச்சு. இரநூறுபாயில இருந்த புட் ஆப்ஷன் ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு மறுபடியும் இரநூறுபா வித்தின் ஒன் மினிட்ல. அந்த டைம்ல வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எல்லாமே வந்து sudden spike sudden drop. Option writers ரெண்டே முக்காலுக்குள்ள அந்த பொசிஷன் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராஃபிட்ல க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. மணி மூணு மணி வரையும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஸ்டாப்லாஸ் ட்ரிகர் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு வயலண்ட் மூமெண்ட் ஃபின் Nifty யில் ஆஃப்டர் டூ ஃபிஃப்டிக்கு மேலே. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nifty வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty five thousand nine hundred ஃபார்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Sensex ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது மெட்டல் இண்டெக்ஸ் மெட்டல் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து அவுட் பர்ஃபார்ம்ல இருந்துச்சு. மெயினாக வந்து Tata Steel, Hindalco, other steel stock, அதாவது த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Oil and gas point six percent, power index one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அண்டர் பர்ஃபார்ம்ல இருந்தது என்ன இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா P S U bank, F M C G, telecom index around half percent to one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் வந்து நெக்ஸானில் வந்து சிஎன்ஜி கார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நைன் லேக் ருபீஸுக்கு. எல்என்டி டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து வெஸ்டர்ன் கேரிஸ் இன்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகிருக்குது. இன்னைக்கு வந்து அதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து one hundred seventy two rupees, listing ஆனது வந்து சேம் ப்ரைஸில் தான் வந்து லிஸ்டிங் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து அர்கடே டெவலப்பர்ஸ் இது வந்து இன்னைக்கு லிஸ்டிங் ஆயிருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ப்ரீமியத்தில் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. அதாவது one hundred twenty eight rupees வந்து issue price one hundred seventy five ருபீஸுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து செகண்ட் டே மன்பா ஃபைனான்ஸ். இந்த மன்பா ஃபைனான்ஸ் வந்து இன்னைக்கு வந்து செவன்டி த்ரீ டைம்ஸ் வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது செகண்ட் டே. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஓகேங்களா?
அதுக்கடுத்து வந்து U S ten year bond yield three point seven ஃபைவ்ல இருக்குது. கோல்டு வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது, two thousand six hundred thirty dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. Brent crude seventy five dollar, dollar index one hundred one அரௌண்டில் sustain ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஓகேங்களா? ஈவெண்ட் பொறுத்தவரையும் லைக் இன்னைக்கு வந்து டியூஸ்டே செவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ல வந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது. அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? அதுக்கடுத்து வெனஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டாவும் இல்லை யூஎஸ்ல. ஓகேங்களா? இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. பட் வயலண்ட் மூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். மந்த்லி எக்ஸ்பைரியில் இருக்கிறோம், நான் ஸ்டாப் Market ஏறி இருக்குது. ஒரு ஷார்ட் கவரிங் வரும், ஒரு லாங் அன்வைண்டிங்கும் வரும். பட் Market வெர்டிக்கல் அப் சைடும் இருக்கும், வெர்டிக்கல் டவுன் சைடும் இருக்கும். ஓகேங்களா? ரொம்பவும் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். Nifty யோடைய இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான். நீங்கள் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளாஷ் தான் ஆச்சு. பட் அதுக்கு மேலே வந்து சஸ்டெயின் பண்ண கிடையாது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் வந்து இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand eight hundred. ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் like fifty four thousand two hundred three hundred அதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty three thousand five hundred. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன, அது வந்து என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய சோசியல் மீடியா வந்து டெலகிராமு, இன்ஸ்டா, வாட்ஸ்அப் சேனல், அப்புறம் ட்விட்டர், இந்த நாலுலையுமே இருக்கிறேன். எதனால் வந்து நாலுலையுமே இருக்கிறேன், ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிறது உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்ன பண்ணுறது, நான் ஓப்பன் பண்ணல அப்படின்னா என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி ஃபேக் நிறையா வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதில் போயிட்டு எல்லாம் போய் ஜாயின் பண்ணிவிட்டு நான் காசு கட்டுறேன், எனக்கு கால்ஸ் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து என்ன எனக்கு பொறுத்தவரையும் டெலகிராமு, இன்ஸ்டா, ட்விட்டரு, அதுக்கடுத்து வாட்ஸ்அப் சேனல் தான். இந்த நாலுலையுமே நான் வந்து ஆக்டிவாக தான் இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது என்னுடைய பேக்கேஜை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும் சாட் பண்ணுங்கள். வேறு எதுலேயுமே போயிட்டு பேமெண்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் சேனலில் சாரி வாட்ஸ்அப் நம்பரில் வந்து சாட் பண்ணுங்கள். Eight three triple zero six eight three eight four இதுதான் என்னுடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் நம்பர். ஏன்னா வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கல அப்படின்னா இந்த ஃபேக் நிறைய வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக வாட்ஸ்அப் நம்பரும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நோ டுவெண்ட்டி தேர்டே தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஃபர்தர் டேட்டாஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஹிண்டால்கோ. ஹிண்டால்கோ தான் இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. அதாவது செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ருபீஸுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட்டு. இன்றைக்கி வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீனுக்கு மேலே பிரேக் ஆகிட்டு செவன் ஹண்ட்ரட் எயிட்டீன் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு புல்லிஷ் கேண்டில் தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது, வித் ஹை வால்யூம் வந்து கிரியேட் ஆயிருக்குது. இந்த வால்யூம் வந்து இந்த ரீசெண்டாக த்ரீ மந்த்தில் எங்கேயுமே வந்து வால்யூம் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வால்யூம் வித் பிரேக் அவுட் ஆயிருக்குது. ஸோ இதனுடைய ரேலி கண்டினியூவாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது பிரேக் அவுட் ஆயிடுச்சு, இப்போ நான் வாங்கிட்டேன், எந்த அளவுக்கு நான் ஸ்டாப் லாஸ் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டைட் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்க. Six hundred and eighty five rupees வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Six hundred and eighty five rupees வந்து ஸ்டாப் லாஸாக வச்சு இது வந்து ஹோல்டு பண்ணலாம். ஏன்னா நான் எதுக்காக இவ்வளோ டைட் ஸ்டாப் லாஸ் கொடுக்குறேன் அப்படின்னா Market வந்து பீக்கில் இருக்குது. பீக்கில் இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப வந்து காசியஸாக தான் இருக்கணும். ஸோ அந்த காசியஸுக்கு தான் நான் வந்து six hundred eighty five rupees around வந்து ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிக்காங்கங்கிறது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய open interest twenty six thousand call ஆப்ஷனில் மார்ஜினலான OpenInterest இருக்குது. ஓகேங்களா? பட் ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. இது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதாவது மா இதுதான் வந்து ஃபைனல் ஃபிகர்லாம் கிடையாது. Market ரன்னிங்கில் அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். இப்போ பேங்க் Nifty வந்து பார்க்கும்போது fifty four thousand call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. நியர்பை ஸ்ட்ரைக்கு பார்க்கும்போது அதாவது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, fifty four thousand one hundred two ஹண்ட்ரட்ன்ட்டு. Puttu side fifty four விட்டுட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து ஃபிஃப்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. ஓவராலாக வந்து புட்டில் மார்ஜினலான OpenInterest அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து twenty six thousand one hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand nine hundred. Twenty five thousand nine hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand eight hundred and forty. Twenty five thousand eight hundred and ஃபார்ட்டிங்கிறது தான் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து twenty five thousand seven hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது சப்போர்ட் சைடு வந்து ரொம்பவும் வந்து வைடாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் சைடு ரொம்ப வந்து க்ளோஸாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் பாருங்கள், அதாவது நான் ஒரு சொன்னேன் பார்த்தீங்களா, மணி ரெண்டு ஐம்பதுக்கு வந்து ஒரு ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னு பாருங்கள். அதாவது ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த டைமில் பாருங்கள், bank Nifty fifty four thousand வந்து fifty four thousand two hundred fifty வந்து இருக்குது. ஓகேங்களா? அதாவது டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து வெர்டிகலாக ஏறி இருக்குது.
இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து fifty four thousand two hundred fifty வரையுமே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty three thousand eight hundred to eight hundred fifty. Fifty three thousand eight ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது fifty three thousand five hundred. அதாவது இங்கே ஒரு புல்லிஸ் கேண்டில் இருக்குது பாருங்கள். இந்த புல்லிஸ் கேண்டிலோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கும்போது so fifty three thousand eight hundred to eight hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இண்டிகேட் பண்ணுது. Resistance fifty four thousand one hundred to two hundred. ஓகேங்களா? ஃபிஃப்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட் கீழே இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.